இது வரைக்கும் இந்த மாதிரி பூரண கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? இந்த பூரண கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா துளி கூட வெடிப்பு இல்லாமல் சாப்பிட்றதுக்கே நல்ல டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பூரண கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இடியப்ப மாவுங்க. நான் எடுத்திருக்க அளவு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு வந்து எடுத்திருக்கேங்க. அதாவது 250 கிராம் அளவுக்கு வந்து இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து அதிகமாக உப்பு சேர்த்துற வேண்டாம், உப்பு டேஸ்ட்டு தான் தெரியும். அதனால் கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தள தளன்னு கொதிக்கிற தண்ணியை வந்து நம்ம இதில் ஊற்றணும். தண்ணி வந்து கொதிக்காமல் ஊற்றிட வேண்டாம். நல்லா தள தளன்னு கொதிக்கிற தண்ணியை நீங்கள் வந்து ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு ஒரு மூடியை போட்டு மூடிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போல் பார்த்தீங்கன்னா அந்த சூட்லேயே நம்மளுடைய இடியப்ப மாவு நல்லா வெந்து வருங்க. இப்போ இது வந்து நல்லா மூடி போட்டு மூடி வச்சுட்டு இதுக்கு வந்து பூர்ணம் வந்து செய்கிறதுக்காக நம்ம வந்து இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லத்தை தட்டிட்டு சேர்க்கலாம். 3/4 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேருங்க. ஒரு கப் அளவுக்கு வந்து நீங்கள் வெல்லம் எடுத்திங்கன்னா 3/4லேருந்து அரை கப்பு அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்தா போதும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கரையட்டும் வெல்லம். வெல்லம் கரையும் போதே நம்ம வந்து இதில் ஏலக்காயை வந்து தட்டிட்டு சேர்க்கலாம். இதை வந்து நம்ம வடிகட்ட போகிறோம். அதனால் முழு ஏலக்காயை பிச்சுட்டு தான் சேர்த்துருக்கேன். வெல்லம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம இதை வந்து வடித்து தான் சேர்க்க போகிறோம். அதனால தான் நான் வந்து ஏலக்காயை பிச்சு போட்டிருக்கேன். இப்போ வடிகட்டும் போது ஏலக்காயும் வந்துடும். ஏலக்காயோட எசன்ஸ் வந்து நல்லா இறங்கிடுச்சுங்க. அதே பாத்திரத்தை நம்ம வந்து கழுவிட்டு இது போல் நம்ம வடிகட்டிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எந்த கப்பால் நம்ம வந்து அரிசி மாவுலேருந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வந்து நல்லா அழுத்தி அழுத்தி தேங்காயை வந்து நல்லா துருகிட்டு சேர்த்துக்கலாம். தேங்காயை துருக முடியலைன்னா மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் விட்டு நீங்கள் வந்து அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காயை வந்து துருகிட்டு இதில் வந்து நல்லா கிண்டி விடுங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மண் பாத்திரத்தை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு வருங்க. இப்போது பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் இறுகி நமக்கு வந்து கிடைக்குங்க. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு சூடாக இருக்கும்போதே மாற்றி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இதுக்கு இடையில நம்ம மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கவனமாக தண்ணியை தெளிச்சு விட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. மாவு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து விரிசல் விடுன்னு சொல்லுவாங்க. விரிசலே விடாமல் நல்லா சாஃப்டாக இருக்கணும்னா மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கை வச்சு நல்லா அடித்து அடித்து விட்டு நல்லா அழுத்தி அழுத்தி கொடுத்தீங்கன்னா மாவு இருக்க இருக்க ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வருங்க. விரிசலே இல்லாமல் கொழுக்கட்டை சுடணும்னா இந்த பக்குவத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போது நம்மளுடைய மாவு வந்து பிசைஞ்சு சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு.
ஆற வச்சுருந்த பூரணமும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. அதாவது ரொம்பவும் ஆறக்கூடாது, கை பொறுக்கிற சூடுக்கு இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி உருட்டும் போது கரெக்டான பக்குவத்தில் வரும். இந்த மாதிரி நம்ம வந்து குட்டி லெமன் சைஸில் வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே இது போல் நம்ம வந்து உருட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்மளுடைய மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை வந்து வாழை இலையில் வந்து தட்டுவாங்க, அதுக்கப்புறம் எண்ணெய் பாக்கெட் கவரில் வந்து தட்டுவாங்க, அதுக்கப்புறம் பால் பாக்கெட் கவரில் தட்டுவாங்க. அது மாதிரி எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த மாதிரி எடுத்து குழந்தைங்க விளையாடுற சொப்பு ஜாமான் மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வந்து கையில் வச்சே நீங்கள் வந்து அழுத்திட்டு ஒரு கிண்ண ஷேப்பில் நீங்கள் வந்து ரெடி பண்ணிவிட்டு உருட்டி வச்சுருக்கிற பூரணத்தை வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் சீல் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? மாவை வந்து நம்ம அந்த மாதிரி கையில் வந்து அழுத்தி அழுத்தி நம்ம வந்து பிசைஞ்சு கொடுக்கறதுனால கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் மாவு வந்து உதிராமல் எவ்வளோ ஒரு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச மாவு எல்லாத்தையுமே இதே பக்குவத்தில் நீங்கள் வந்து உருட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பூரண கொழுக்கட்டைங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதே மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையுமே சொப்பு ஜாமான் மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்ச உருட்டி வச்ச பூரணத்தை எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே வச்சுட்டு சீல் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. பூரண கொழுக்கட்டை சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எப்போ வந்து மாவு வந்து ரெடி பண்ணாலும் இந்த மாதிரி பக்குவத்துக்கு தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் ஊற்றிட்டு நல்லா கை வச்சு அடித்து அடித்து நல்லா பிசைஞ்சு விட்டு உருட்டி வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் இந்த மாதிரி பக்குவத்தில் ரெடி பண்ணிங்கன்னா சூப்பராக சாஃப்டாக வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகிற மாதிரி அருமையான பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிருங்க. இப்போது நம்ம வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இது வந்து பாஸ்மதி அரிசிங்க. பாஸ்மதி அரிசியை 1 மணி நேரத்துக்கு முன்னாடி கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேங்க. இப்போது தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி உருட்டி வச்சுருக்க இந்த கொழுக்கட்டையை வந்து அதில் வந்து அப்படியே இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. அப்போது அந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா அந்த கொழுக்கட்டையில் நல்லா ஒட்டி பிடிச்சிக்கிறோம். அரிசியும் ஈரப்பதமாக இருக்குது, கொழுக்கட்டையும் ஈரப்பதமாக இருக்குது. அதனால் டக்குன்னு ஒட்டிக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்ச எல்லாத்தையுமே இந்த மாதிரி வாழை இலையில் செஞ்சிங்கன்னா வாழை இலை மணத்தோட சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இட்லி வேக வைக்கிற மாதிரி தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெடி பண்ணி இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சிடலாம். 10 நிமிஷம் வேக விடுங்க. நம்ம வந்து மேலே போட்டிருக்க அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். நம்ம வந்து 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்ததுனால அரிசி பாருங்கள் நல்லா அழகாக இருக்குது வெந்து. இது வரைக்கும் வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. இது என்னது கொழுக்கட்டையான்னு சொல்லிட்டு நம்பவே மாட்டாங்க. அது உள்ளே இருக்கிற பூர்ணம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் டெக்ஸ்சராகவும் செம்மையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது சாப்பிட்றதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இப்போ கட் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு மாவு வந்து பார்த்துக்கங்க, உதிரலை உடையலை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.